இந்த இருக்கிற கேரளாக்குள்ள ரூபா கொடுத்தா ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா வாங்க மாட்டான் சாதாரண இருப்பான் வெறும் ரூபாய்க்கு பாடுபடுவான் பாடுபடுற சும்மா நீ எந்த எனக்கு காசு கட்ட தமிழன இந்த அறுபதாம் ஆண்டு காலமா முட்டா பயலாவே வச்சிருக்கு இந்த திராவிட கட்சி நான் எனக்கு தெரியும் ஏன்னா எனக்கு எழுபத்தி நாலு ஆயிடுச்சு நான் கிட்ட கிட்ட ஐம்பது ஆண்டு காலம் நாப்பத்தி எட்டு ஆண்டு காலம் நான் திமுக தரேன் எனக்குதான் இந்த திருட்டு பேக பாம்பின் கால் பாம்பரிய மாதிரி எனக்குதான் இந்த திமுக திருட்டு தண்ணியும் என்னோட பேர் தம்பி துறைங்க நான் சுடல மாற என்னோட ஒரிஜினல் பேர் மாரசாமிங்க எனக்கு பேர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி சென்னை கடற்கரையில வச்ச பேர் தம்பி துறைங்க இங்க இருக்க சுப்பிரமணிய சாமியும் இங்க இருக்க கோவிந்த சாமியும் எல்லாம் திமுக திமுக பக்கா கே திமுக பிறந்தவன் எனக்கு தெரியும இந்த திமுக காரன் என்னென்ன திருமுழு பண்ணுவான் என்னென்ன திருட்டு தன் பண்ணுவான்னு அறுபதாம் ஆண்டு காலமா இந்த தமிழக மக்களை தமிழ் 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 சொல்றான் இல்லையா ஒரு டிகிரி படிக்கிற பிள்ளைய கூப்பிட்டு கேப்பமியா அந்த பிள்ளை ஜனவரி பிப்ரவரி வேணா கரெக்டா சொல்லிருமியா சித்திர வைகாசி சொல்லாதியா தமிழ் தமிழ்னே இந்த ஐம்பது வருஷம் நம்மளை ஏமாத்தி இவங்க அப்ப மக்க புள்ள அவங்க அந்த அமைச்சரோட சொந்தக்காரங்க இந்த காரம் வச்சிருக்க ஸ்கூல்ல போறாம ஹிந்தி சொல்லி கொடுத்துருக்க